வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட 2 வாரங்கள் தான் இருக்கிற நிலையிலே இன்று ஏப்ரல் 2, தேர்தல் பரப்புரைக்கு கிட்டத்தட்ட 15 நாட்கள் தான் இருக்கின்றன. இந்த நிலையில் அனைத்து கூட்டணிகளும் விறுவிறுப்பாக தேர்தல் களத்தில் இறங்கி இருக்கின்றன. வேட்பாளர்கள் பிரச்சாரத்தில் மும்முரமாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் திமுக கூட்டணியிலே காங்கிரஸ் வேட்பாளர்களை பற்றி தொடர்ந்து ஒரு புகார் தலைமைக்கு சென்று கொண்டே இருந்திருக்கிறது. அதனுடைய அந்த பின்னணி என்ன, அதுக்கு திமுக தலைவரும் அந்த கூட்டணியின் தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் எடுத்த ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது வேட்புமனு அந்த வாபஸ் பரிசீலனை இதெல்லாம் முடிந்து இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்ட பிறகு ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து எல்லா வேட்பாளர்களும் தீவிரமாக பிரச்சார களத்திலே இறங்கியிருக்கிறார்கள். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் போட்டியிடுகிற தமிழ்நாட்டிலே இருக்கிற அந்த 9 தொகுதிகளிலும் திமுக கூட்டணியில் இருக்கிற மற்ற தொகுதிகளில் இருக்கிற வேகத்தை விட சற்று குறைவாகத்தான் கடந்த வாரம் இருந்திருக்கிறது. அதாவது வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதிலிருந்து அந்த மார்ச் இறுதி வாரம் அதிலே கூட்டணியின் திமுக உள்ளிட்ட மற்ற கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகளில் இருக்கிற வேகத்தை விட காங்கிரஸ் போட்டியிடும் தொகுதிகளில் இருக்கும் வேகம் சற்று குறைவாகத்தான் இருந்திருக்கிறது. என்ன ஏதுன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே திமுக காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை, சீட் ஷேரிங் பேச்சுவார்த்தை நடந்த போதே இது வழக்கமான ஒரு அம்சம்தான். அந்த பேச்சுவார்த்தையில் வேட்பாளர்கள் அந்த அடிப்படை ஆரம்பகட்ட செலவுகளை அந்தந்த வேட்பாளர்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு மேலே வாக்குக்கு அப்படின்றது இன்றைக்கு எழுதப்படாத இலக்கணமாகிவிட்டது. அந்த வாக்குக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை திமுக தலைமையே 40 தொகுதிகளுக்கும் பார்த்து கொள்ளும் என்பதுதான் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது அந்த வாய்மொழியாக அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தம். இந்த நிலையில் காங்கிரஸ் வேட்பாளர்கள் வந்திருக்காங்கல்ல, இந்த 9 பேர், அவங்க அறிவிக்கப்பட்டதிலிருந்து அதிலே ஒருவரை தவிர மற்ற அனைவர் மீதும் இந்த ஆரம்பகட்ட அடிப்படை செலவுகள், அதாவது பூத் கமிட்டிகளுக்கான அந்த ஆரம்பகட்ட பணம் தருதல், சுவர் விளம்பரங்களுக்காக தருதல், நோட்டீஸ் அச்சடிப்பதற்காக தருதல், ஆங்காங்கே ஊழியர் கூட்டங்களை நடத்துவது, அவர்களுக்கு உணவு வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரி அந்த அடிப்படை ஆரம்ப கட்ட செலவுகளை காங்கிரஸ் வேட்பாளர்களில் சிவகங்கையிலே போட்டியிடுகிற கார்த்தி சிதம்பரம் தவிர மற்ற 8 வேட்பாளர்கள் மீதும் இது ரீதியான புகார்கள் திமுக தலைமைக்கு சென்றிருக்கிறது. நம்ம ஏற்கனவே திருநெல்வேலி தொகுதியிலே காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர் அந்த தொகுதிக்கு முதலமைச்சர் பிரச்சாரம் பண்ண வந்த அன்று தான், அந்த பிரச்சாரம் தொடங்குவதற்கு சில மணி நேரங்கள் முன்பு தான் அந்த வேட்பாளரே அறிவிக்கப்பட்டார். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி அந்த நிகழ்ச்சி மற்ற நிகழ்ச்சிகளை அவர் எப்படி ஏற்பாடு செய்ய முடியும்? அந்த நிலையில் காங்கிரஸில் திருநெல்வேலி தொகுதியிலே வேட்பாளரின் ஒத்துழைப்பு இல்லை என்று தொடர்ந்து திமுக தலைமைக்கு தகவல்கள் சென்ற அடிப்படையில் தூத்துக்குடிக்கு வந்த திமுக தலைவர் முதலமைச்சருமான ஸ்டாலின் தூத்துக்குடியிலே ஒரு பகுதி, அதாவது 3 சட்டமன்ற தொகுதிகளை கவனித்துக் கொண்டிருக்கும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனிடம் நீங்க திருநெல்வேலியும் பார்த்துங்க என்று உத்தரவிட்டு வந்தார் என்று நாம் ஏற்கனவே விவாதித்திருக்கிறோம். இந்த நிலையில் இப்படி 8 தொகுதிகளில் இருந்தும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் பற்றி திமுக தலைமைக்கு புகார்கள் சென்று கொண்டே இருந்த நிலையில் சபரீசன் அவருடைய ஏற்பாட்டிலே அவருடைய அந்த மேற்பார்வையிலே இயங்கும் அந்த தேர்தல் அந்த அலுவலகத்தில் இருந்து இந்த 8 வேட்பாளர்களுக்கும் ஓரிரு நாட்கள் முன்பு அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன நிலைமைன்னு விசாரிச்சிருக்காங்க. ஏன்னா திமுகவுடைய நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாம் மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்ல, மாவட்ட செயலாளர்கள் அவர்கள் பொறுப்பு அமைச்சராகவும் இருப்பார்கள், அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் ப்ளஸ் பொறுப்பு அமைச்சர்கள் இருவரும் சேர்ந்து தலைமையிடம் சொல்ல, தலைமையின் அறிவுறுத்தலின் பேரில் சபரீசனுடைய தேர்தல் ஆஃபீஸ்லேருந்து இந்த 8 வேட்பாளர்களுக்கும் அலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு என்னங்க நிலவரம், என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு என்று கேட்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒவ்வொரு காங்கிரஸ் வேட்பாளரும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் நீங்கள் நினைக்கக்கூடும், கன்னியாகுமரி வேட்பாளர் விஜய் வசந்த் மிகப்பெரிய செல்வந்தர், விருதுநகர் வேட்பாளரும் இப்போது எம்பி மானம் மாணிக் தாக்கூர் அவரும் மிகப்பெரிய செல்வந்தர் தான். அப்படி பார்த்தா இதுவரை ஆரணியிலே எம்பியாக இருந்து இப்போது கடலூர் தொகுதியிலே போட்டியிடுகிற விஷ்ணு பிரசாத்தும் அவரும் ஒரு வெல் தான், அவர் ஒன்றும் செல்வத்துக்கு குறைவு கிடையாது அவருக்கும். இப்படி காங்கிரஸில் கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் நல்ல அந்த பொருளாதார செழிப்பாகத்தான் இருக்கிறார்கள். அப்படியும் என்ன பிரச்சனை என்று தான் இந்த சபரீசன் டீம் ஒவ்வொரு வேட்பாளராக தொடர்பு கொண்டு என்ன ஏதுன்னு கேட்கும்போது அதிலே விஜய் வசந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2019 எம்பி தேர்தலில் நாங்கள் நல்லா செலவு பண்ணோம், இடையில எங்கள் அப்பா இறந்ததுனால இடைத்தேர்தல் எம்பி தொகுதிக்கான இடைத்தேர்தலுக்கு நான் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட போது அதுக்கும் நான் செலவு பண்ணேன். வசந்த் அன்கோ அப்படின்ற ஒரு தொழில் நிறுவனம் நடத்துறதுனால நான் நிறைய செலவு பண்ணுவேன் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எனக்கும் நிறைய கடன்கள் இருக்குது, அதனால இதை நான் குறைக்க மாட்டேன், செலவு பண்ணிகிட்டே இருக்கேன், உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாத அளவுக்கு நான் பார்த்துட்றேன். இடையில் ஏற்பட்ட அந்த ஆரம்ப கட்ட பணத்தை எடுப்பதற்கு ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக சற்று செலவை நான் கம்மி பண்ணியிருந்தேன், இனிமேல் நான் சரியாக இருக்கும் என்று அவர் விளக்கம் கொடுத்திருக்கிறார் தன்னிடம் நான் விசாரித்தவர்களுக்கு. அதே போல் விருதுநகர் எம்பி மாணிக் தாக்கூர் அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் எனக்கு சில இடங்கள்லேருந்து வர வேண்டியிருக்கு, இன்னும் வரல, அது வந்தோடனே நான் செலவு பண்ண ஆரம்பிச்சிடுறேன், இப்போ என்ன பண்ணுறீங்களோ அதை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் என்று திமுக பொறுப்பு அமைச்சர்களிடம் நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் என்று அவர் தரப்பிலே அந்த விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக திருநெல்வேலி வேட்பாளர் ராபர்ட் ப்ரூஸ் அவர் வந்து நான் இப்போ தான் கடன் வாங்கிக்கிட்டு இருக்கேன், அங்கே கடன் வாங்கிட்டு இருக்கேன், வேணும்னா அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனை கூட நான் கடன் வாங்கிக்கிறேன் என்றெல்லாம் அவர் வந்து அது அடுத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார். இப்படி அடுத்ததாக கடலூர் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத், ஏங்க அவங்க இப்போ என்ன அவங்களுக்கு தான் ஏதோ சொல்கிறாங்களே, இன்னும் சரியாக அந்த ஆரம்ப கட்ட செலவுகள்லாம் இல்லையே, வரலையேன்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, இப்போ தான் நான் சில சொத்துக்களை விற்கிறதுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன், வந்துடும், நான் ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட தொகையை திமுக தரப்பிடம் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அது போதாதுன்னு தான், அது போதாது தான் இருந்தாலும் அடுத்தடுத்து நான் வந்து சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணுறேன் என்று அவர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு வேட்பாளரும், அதாவது இப்படி செல்வச் செழிப்பாக இருக்கக்கூடிய இவர்களே இப்படி சொன்னால் மற்ற திருவள்ளூரிலே போட்டியிடுகிற VRS பெற்ற IAS அதிகாரி சசிகாந்த் அவர் என்ன சொல்லியிருப்பார், கரூர் ஜோதிமணி அவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள், இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா அடுத்தது இன்னும் மிக மிக கார்த்தி சிதம்பரம் தவிர்த்த இந்த 8 வேட்பாளர்களில் மிக மிக திமுகவினருக்கு ரொம்ப சோதனை கொடுத்து கொண்டிருப்பதாக திமுகவினரால் கூறப்படுபவர் மயிலாடுதுறை வேட்பாளர் சுதா அவர்கள்தான். அவர் வந்து அவங்களுக்கு வந்து ஆரம்பகட்ட செலவுகள் நோட்டீஸ் அடிக்கிறதுலேருந்து சுவர் விளம்பரத்திலேருந்து அவங்களுக்கான பிரச்சார வாகனம் கூட நாங்கள் தான் ஏற்பாடு பண்ணுறோம் என்று அங்கே இருக்கிற மாவட்ட திமுகவினரும் பொறுப்பு அமைச்சர் ஒரு பக்கம் மெய்யநாதன், இன்னொரு பக்கம் அன்பில் மகேஷ், அவருக்கும் அந்த அதில் ஒரு பங்கு இருக்குது, இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். Krishnagiri Gopinath, doctor Selvakumar sitting MP, அவருக்கு பதிலாக அங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கும் கிருஷ்ணகிரி கோபிநாத் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வர வேண்டிய பணம் பெங்களூரில் மாட்டிக்கிட்டு இருக்கு, அது வர்றதுல கொஞ்சம் சிக்கலாக இருக்குது, அது வந்தோன்னே நான் கொடுத்துட்றேன், நீங்கள் செலவு பண்ணுங்க என்று அவரும் இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. இப்படி ஒவ்வொரு எம்பி வேட்பாளரும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருங்க, நாங்கள் வந்து கொடுத்துட்றோம் என்பதைத்தான் இந்த அடிப்படை ஆரம்ப கட்ட செலவுகள் செய்வது தாமதப்படுவதற்கான விளக்கமாக அளித்திருக்கிறார்கள். இது எல்லாத்தையும் தொகுத்து அந்த சபரீசன் டீம் வந்து சிஎம்முக்கு ரிப்போர்ட் அனுப்பியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம், திருவள்ளூர் சசிகாந்த் செந்திலுக்கு அவருடைய நண்பர்களும் காங்கிரஸில் அங்கே இருக்கக்கூடிய சில முக்கிய விஐபிகளும் அவருடைய அந்த IAS அதிகாரிகள் நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்களும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் அவருக்கு ஜோதிமணிக்கு, மயிலாடுதுறை சுதா இந்த மூவருக்கும் கர்நாடக துணை முதலமைச்சர் TK Sivakumar தேர்தல் செலவுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை அனுப்புவார் என்று அவர்களுக்கு சில உத்தரவாதங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அங்கே தேசிய தலைமையில் திடீரென மிகப்பெரிய ஒரு பொருளாதார பற்றாக்குறை, ஏன்னா அவங்க வந்து வங்கி கணக்குகள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கின்றன, 1700 கோடி ரூபாய் அபராதம் கட்டு, அடுத்த 1700 கோடி ரூபாய் அபராதம் கட்டு என்று சொல்லி ஒரு ஆறுதலாக இந்த தேர்தல் வரைக்கும் நாங்கள் கேட்க மாட்டோம் என்று ஐடி கூட அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் ரயில் டிக்கெட் எடுக்க கூட எங்களுக்கு காசு இல்லை என்று சோனியா காந்தியே சொன்ன அந்த நிலையில் TK Sivakumar India முழுவதும் இருக்கிற குறிப்பிட்ட சில மாநிலங்களுக்கும் தலைமைக்கே கூட இந்த பொருளாதார ரீதியான உதவி செய்ய வேண்டிய நிலையில் இருப்பதால் அவர் உடனடியாக அவர் உத்தரவாதம் அளித்தபடி தமிழ்நாட்டுக்கு இந்த குறிப்பிட்ட காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு அவர் உத்தரவாதம் அளித்த தொகை வர தாமதமாகிறது என்று சொல்கிறார்கள். இது எல்லாத்தையும் சேர்த்து திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலினிடம் சபரீசன் டீம் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. இதில் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொறுப்பு அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே நாங்கள் தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்கிறோம். தேர்தல் ஆரம்பிப்பதற்கு முன்பே ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாம் நம்ம கட்சி எடுக்கிற ஒவ்வொரு பணிகளையும் தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். திமுக சின்னத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணால் கூட எங்களுக்கு ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் போட்டியிடுவதோ காங்கிரஸ் கட்சி, அவர்களும் சாதாரணமானவர்கள் இல்லை, எல்லாருமே கோடீஸ்வரர்கள் தான். ஆனாலும் இந்த நேரத்தில் இப்படி ஒரு அவர்கள் தாமதத்தை காட்டி நம்மீதே செலவை திணிக்க வைக்கிறார்கள். இது மட்டுமல்ல, 2019 ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. அதனுடைய 5 வருட காலம் முடிந்து 2024 நவம்பர் டிசம்பரில் அடுத்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் வரப்போகிறது. இந்த மக்களவைத் தேர்தல் முடிவு பெற்று அதோட ரிசல்ட்லாம் வந்த பிறகு ஜூலை மாதம் ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கான அறிவிப்பு வந்துடும். அதையும் நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதுக்கும் நாம் செலவு பண்ணணும். இப்பயே காங்கிரஸ் கட்சிக்கு இவ்வளவு நம்ம உழைப்பை வந்து எவ்வளவு வேணாலும் தரலாம், ஆனால் கோடி கோடியாக கொட்ட சொல்கிறீங்களே எப்படி அப்படின்ட்டு இந்த பொறுப்பு அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் தங்களுடைய குமுறலை வெளிப்படுத்த இதையும் சேர்த்து முதலமைச்சரிடம் சபரீசன் டீம் ரிப்போர்ட்டாக அளித்திருக்கிறது. எல்லாத்தையும் பார்த்தாரு. பார்த்துட்டு நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் பிரச்சாரம் எங்கும் மேற்கொள்ளவில்லை. நேற்று அறிவாலயத்திலே அந்த வழக்கறிஞர் அணி அமைத்த வார் ரூமில் சென்று சில ஆய்வுகளை மேற்கொண்டார். எப்படி செயல்படுகிறார்கள், ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கின்றன என்று அறிந்து கொண்டார். அதன் பிறகு அறிவாலயத்திலிருந்து இந்த காங்கிரஸ் போட்டியிடுகிற இந்த குறிப்பிட்ட தொகுதிகளின் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், பொறுப்பு அமைச்சர்கள் ஆகியோரிடம் முதலமைச்சரே பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளுடைய எதிரிகள் நாம் போட்டியிடும் இடங்களில் அவர்கள் வெற்றியடைய முடியாது என்று அவர்கள் தெளிவாக தெரிந்து வைத்துக்கொண்டு, இதுபோல அதிருப்தி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் போட்டியிடுற இடத்துல தான் அவங்க அதிகமாக நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதனால நாம் அதை விட்டுறக்கூடாது. கூட்டணி கட்சிகள் வென்றாலும் அது நம் வெற்றி தான், கூட்டணி கட்சிகள் தோற்றாலும் அது நம் தோல்விதான். அதனால பணத்தை பற்றி யோசிக்காதீங்க, நீங்களே செலவு பண்ணுங்க. அங்கே கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்டு அதன்படி அவங்கள்ட்ட நீங்கள் வாங்க பாருங்கள், அதெல்லாம் பிற்பாடு பார்த்துக்கலாம். ஆனால் இதற்காக அடிப்படை ஆரம்ப கட்ட அந்த தேர்தல் பணிகளில் எந்த தொய்வும் காங்கிரஸ் போட்டியிடும் இடங்களில் வந்துவிடக்கூடாது என்று கராராக உத்தரவு போட்டிருக்கிறார் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின்.
நம்மிடம் பேசிய சில திமுக மாவட்ட செயலாளர்கள், காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய அந்த இடங்களைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், அவங்க வெறும் கை சின்னத்தோடு தாங்க வர்றாங்க, மற்ற செலவெல்லாம் நாங்கள் தான் பார்த்துக்கிறோம், முதலமைச்சர்கிட்ட புகார் சொன்னால் நீங்களே பார்த்துங்க என்று அவர் எங்களிடமே சொல்லிவிட்டார். அதனால் இப்போது வரை காங்கிரஸ் கட்சி உரிய ஆரம்பகட்ட செலவுகளை செய்யவில்லை என்பதுதான் திமுக தரப்பின் வருத்தம். அதற்கு முதலமைச்சரின் விளக்கமும் உத்தரவும் இப்படித்தான் இருந்திருக்கிறது. இதுதான் இன்றைய திமுக கூட்டணியில் நிலவும் முக்கியமான அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள காத்திருங்கள். நன்றி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.